DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். உக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் மீண்டும் தீவிரம். பரஸ்பர தாக்குதல்களால் பதற்றம் அதிகரிப்பு. உக்ரைன் மீது இதுவரை இல்லாத அளவிற்கு தாக்குதல். 550 ட்ரோன்கள், 11 ஏவுகணைகள் பயன்படுத்திய ரஷ்ய ராணுவம். காசா மீதான தனது பிடியை இறுக்கி வரும் இஸ்ரேல். காசாவில் உள்ள பள்ளி மீது இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் பலர் உயிரிழப்பு. இஸ்ரேலுடன் போர் நிறுத்தம் மேற்கொள்வது குறித்து பரிசீலனை. ஹமாஸ் அமைப்பு அறிவிப்பு. 20 மாதங்களுக்கு மேல் நீடிக்கும் இஸ்ரேல் ஹமாஸ் மோதலுக்கு முடிவு காண வேண்டும். அமைதி பேச்சுவார்த்தையை விரைவுபடுத்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வலியுறுத்தல். உக்ரைன் நாட்டுக்கு சில குறிப்பிட்ட ஆயுதங்களை அனுப்புவதை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க அமெரிக்கா முடிவு. வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் அறிக்கை. ரஷ்ய அதிபர் புட்டினுடன் தொலைபேசியில் பேச்சு. ஈரான் உக்ரைன் போர் குறித்து பேசியதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பேட்டி. உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தங்கள் நாட்டின் வான் பாதுகாப்பு திறன்கள் குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் பேச்சு. ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதலில் அணுசக்தி கட்டமைப்புகள் அழிக்கப்படவில்லை. சர்வதேச அணுசக்தி அமைப்பின் இயக்குனர் தகவல். ஈரான் அணுசக்தி திட்டம் தொடர்பான ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்க G7 வெளியுறவு அமைச்சர்கள் அழைப்பு. அனைத்து அணுசக்தி பொருட்கள் பற்றிய தகவல்களை வழங்க ஈரானுக்கு வலியுறுத்தல். இந்தியா அமெரிக்கா இடையிலான உறவு மிகவும் வலுவாக உள்ளது. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் திட்டவட்டம். ட்ரம்பின் வரி மசோதா நிறைவேறினால் புதிய அரசியல் கட்சி தொடங்குவேன். அமெரிக்க தொழிலதிபர் எலான் மஸ்க் திட்டவட்டம். ஆப்கானிஸ்தானின் தாலிபான் அரசை அங்கீகரித்தது ரஷ்யா. உலகின் முதல் நாடாக அங்கீகாரம் வழங்கியது. ஒரு பெரிய அழகிய மசோதாவில் கையெழுத்திட்டார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். அமெரிக்க வரலாற்றில் மிகப்பெரிய வரி குறைப்பு நடவடிக்கை என பேச்சு. உலகளவில் ஈட்டி எறிதல் தரவரிசை பட்டியலில் நம்பர் 1 இடத்தை பிடித்தார் இந்தியாவின் தங்கமகன் நீரஜ் சோப்ரா. 1445 புள்ளிகளுடன் மீண்டும் முதலிடம் பிடித்து அசத்தல். காசாவில் உள்ள பள்ளி மீது இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் பலர் கொல்லப்பட்டனர்.
காசா மீதான தனது பிடியை இறுக்கி வரும் இஸ்ரேல் காசா நகரின் மேற்கு பகுதியில் உள்ள அல் ரிமல் பகுதியில் இடம்பெயர்ந்த மக்களை தங்க வைத்திருந்த முஸ்தபா ஹபீஸ் பள்ளியின் மீது அதன் போர் விமானங்கள் ஏவுகணை தாக்குதல் நடத்தினர். இதேபோல் கிழக்கு காசா நகரில் உள்ள ஒரு தங்குமிடம் மீது நடைபெற்ற தாக்குதலில் 16 பேர் கொல்லப்பட்டனர். அமெரிக்கா, கத்தார் மற்றும் எகிப்து ஆகியவற்றின் மத்தியஸ்தத்தில் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வரும் நிலையில் இந்த தாக்குதல்கள் நடந்துள்ளன.
கடந்த மாதங்களில் ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் பல சுற்று மறைமுக பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருந்தாலும் இறுதி போர் நிறுத்த ஒப்பந்தம் எட்டப்படவில்லை. முந்தைய பேச்சுவார்த்தைகளில் ஹமாஸ் போரை முழுமையாக முடிவுக்கு கொண்டுவர கோரியது. அதே நேரத்தில் இஸ்ரேல் தற்காலிக போர் நிறுத்தத்தை வலியுறுத்தியது குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேலுடனான காசா போரை 60 நாட்களுக்கு நிறுத்துவது தொடர்பாக முன்மொழியப்பட்ட வரைவு திட்டம் குறித்து பாலஸ்தீன அமைப்புகளுடன் ஹமாஸ் கிளர்ச்சிப்படை ஆலோசனை நடத்தி வருவதாக அறிக்கை வெளியிட்டுள்ளது.
அமெரிக்கா, கத்தார் மற்றும் எகிப்து ஆகியவற்றின் மத்தியஸ்தத்தில் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே போர் நிறுத்தம் கொண்டுவர முயற்சிகள் மேற்கொண்டு வருகின்றன. இந்நிலையில் இந்த இரு நாடுகளுக்கு இடையேயான போரை 60 நாட்களுக்கு நிறுத்துவது தொடர்பாக ஒரு வரைவு திட்டம் முன்மொழியப்பட்டது. இந்த போர் நிறுத்த வரைவு திட்டம் குறித்து மத்தியஸ்தர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள தங்களது பதிலை பற்றி ஹமாஸ் கிளர்ச்சிப்படை அறிக்கை வெளியிட்டது. அதில் வரைவு திட்டம் குறித்து பாலஸ்தீன அமைப்புகள் மற்றும் படைகளுடன் ஆலோசனைகளை மேற்கொண்டு வருவதாக ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. இருப்பினும் அவர்கள் மத்தியஸ்தர்களுக்கு வழங்கிய பதில் மற்றும் நிபந்தனைகள் குறித்து எந்தவொரு தகவலும் வெளியிடப்படவில்லை.
20 மாதங்களுக்கு மேல் நீடிக்கும் இஸ்ரேல் ஹமாஸ் மோதலுக்கு முடிவு காண வேண்டும் என்றும் அமைதி பேச்சுவார்த்தையை விரைவுபடுத்த வேண்டும் என்றும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார்.
ஈரானுடன் போர் நிறுத்தம் ஏற்பட்டுவிட்டதால் இஸ்ரேல் தனது கவனத்தை காசா பக்கம் திருப்பியுள்ளது. வடக்கு காசாவில் வசிக்கும் பாலஸ்தீனர்கள் உடனடியாக மொத்தமாக அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்று இஸ்ரேல் ராணுவம் உத்தரவிட்டது. இதன் மூலம் ஹமாஸ் இயக்கத்தினர் மீது மிகப்பெரிய தாக்குதலை தொடங்க இருப்பது தெரியவந்துள்ளது. இந்நிலையில் காசாவில் போர் நிறுத்தம் கொண்டுவரப்பட வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அழைப்பு விடுத்துள்ளார். ஹமாஸ் இயக்கத்தினரின் பிடியில் உள்ள பணைய கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரும் வான்வழி தாக்குதலில் பாலஸ்தீனர்கள் 94 பேர் உயிரிழந்தனர்.
இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பினருக்கு இடையே கடந்த 21 மாதங்களாக போர் நீடித்து வருகிறது. இந்த சூழலில் காசா மீது இஸ்ரேல் ராணுவம் மீண்டும் தாக்குதல் நடத்தியுள்ளது. காசாவின் பல்வேறு பகுதிகளில் உள்ள முகாம்கள், குடியிருப்பு கட்டிடங்கள் உள்ளிட்ட இடங்களில் நடந்த வான்வழி தாக்குதல்களில் 94 பேர் உயிரிழந்ததாக தகவல் வெளியானது. இதில் சுமார் 45 பேர் நிவாரண உதவிக்காக காத்திருந்த போது தாக்குதலில் சிக்கி உயிரிழந்துள்ளனர். அதிபர் ட்ரம்பின் கோரிக்கையை கருத்தில் கொள்ளாமல் காசாவில் பல்வேறு இடங்களில் தொடர்ந்து இஸ்ரேல் படையினர் தாக்குதல் நடத்தி வருவதால் பதற்றமான சூழல் நிலவியது.
இஸ்ரேலின் பென் குரியன் விமான நிலையத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு ஏமனின் ஹவுதி குழு பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறது.
மத்திய இஸ்ரேலில் உள்ள இந்த விமான நிலையத்தை குறிவைத்து ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதல் குறித்து அக்குழுவின் ராணுவ செய்தி தொடர்பாளர் யஹ்யா சரியா, பாலஸ்தீனம் 2 வகை சைபர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணையை பயன்படுத்தி ஒரு சிறப்பு ராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டதாக கூறினார்.
இந்த இராணுவ நடவடிக்கையால் விமான போக்குவரத்தை கட்டுப்படுத்த முடியும் என்றும் மில்லியன் கணக்கான மக்களை முகாம்களுக்குள் முடக்கி வைக்க முடியும் என்றும் கூறிய யஹ்யா சரியா இதன் மூலம் தங்களின் முயற்சி வெற்றியடைந்ததாகவும் தெரிவித்தார். காசாவில் இஸ்ரேல் தனது இராணுவ நடவடிக்கைகளை நிறுத்தும் வரை பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக இராணுவ நடவடிக்கைகள் தொடரும் என்றும் ஹவுத்தி குழுவினர் தெரிவித்தனர். இதனிடையே தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாக பதிலடி தரப்படும் என இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் யோவ் காலன் உறுதியளித்தார்.
உக்ரைன் மீது இதுவரை இல்லாத அளவிற்கு 550 ட்ரோன்கள், 11 ஏவுகணைகள் பயன்படுத்தி ரஷ்ய ராணுவம் கடும் தாக்குதலை நடத்தியுள்ளது.
கீவ், சுமி, கார்கிவ், செர்னிகிவ் ஆகிய நகரங்கள் இத்தாக்குதலில் கடுமையாக பாதிக்கப்பட்டன. இதில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் 30க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். உக்ரைன் மீது வான்வழி தாக்குதலை விரிவுபடுத்தியுள்ள ரஷ்யா உக்ரைன் தலைநகர் கீவ் மீது ட்ரோன்கள் மூலம் சரமாரி தாக்குதலை மேற்கொண்டது.
உக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் இரு நாடுகளும் பரஸ்பரம் தாக்குதல்களை மேலும் அதிகப்படுத்தியுள்ளன.
உக்ரைன் ரஷ்யா வசமுள்ள டோனஸ்க் நகரின் மீது தாக்குதல் நடத்தியது. இதில் ஒருவர் உயிரிழந்ததாகவும் மூவர் காயமடைந்துள்ளனர் என்றும் டோனஸ்க் பிராந்திய தலைவர் டெனிஸ் புஷிலின் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலில் கட்டிடங்கள் பல சேதமுற்றதாகவும் அவர் தெரிவித்தார். இதேபோல் ரஷ்யா உக்ரைனின் எரிபொருள் விநியோக நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தியது. இதுகுறித்து ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் உக்ரைன் கடற்படையின் எரிபொருள் விநியோக மையங்கள் மற்றும் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்படும் ட்ரோன்களின் உற்பத்தி மையங்கள் ஆகியவை தாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது.
உக்ரைன் நாட்டுக்கு சில குறிப்பிட்ட ஆயுதங்களை அனுப்புவதை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க அமெரிக்கா முடிவு செய்துள்ளது.
ரஷ்யா உக்ரைன் போர் 4 ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் ஆயுத கையிருப்பு குறைந்து வருவதன் காரணமாக உக்ரைனுக்கு சில ஆயுதங்கள் அனுப்புவதை இடைநிறுத்த அமெரிக்கா முடிவு செய்துள்ளது. தற்போது ரஷ்யாவின் தாக்குதல்கள் தீவிரமடைந்து வரும் நிலையில் அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையானது உக்ரைனுக்கு ஒரு பின்னடைவாக கருதப்படுகிறது. போரில் உக்ரைன் பாதுகாப்பை வலுப்படுத்தும் வகையில் சில முக்கிய ஆயுதங்களை வழங்க அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜோ பைடன் நிர்வாகத்தால் உக்ரைனுக்கு உறுதியளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது ஆயுதங்கள் அனுப்புவதை தற்காலிகமாக நிறுத்த முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் அண்ணா கெல்லி விடுத்துள்ள ஒரு அறிக்கையில் அமெரிக்காவின் நலன்களுக்கு முதலிடம் கொடுக்க இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக தெரிவித்தார்.
ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் ஈரான் உக்ரைன் போர்கள் குறித்து பேசியதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்தார்.
இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புட்டினுடன் தொலைபேசியில் நடத்திய இந்த உரையாடலின் போது பல்வேறு விஷயங்கள் குறித்து இருவரும் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதாக கூறினார்.
குறிப்பாக ஈரான், உக்ரைன் போர்கள் குறித்து தாங்கள் நடத்திய பேச்சுவார்த்தை திருப்திகரமாக இல்லை எனவும் ட்ரம்ப் தெரிவித்தார். மேலும் உக்ரைனுக்கு எதிரான தங்களது நடவடிக்கைகள் தொடரும் என்றும் தங்களது இலக்கை அடையும் வரை இந்த நடவடிக்கைகளை நிறுத்த முடியாது எனவும் புட்டின் தெரிவித்ததாகவும் குறிப்பிட்டார். 4.5 ஆண்டுகால போரை முடிவுக்கு கொண்டுவர விரைவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளுமாறு தாம் விடுத்த கோரிக்கையையும் புட்டின் நிராகரித்து விட்டதாகவும் ட்ரம்ப் கூறினார்.
உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தங்கள் நாட்டின் வான் பாதுகாப்பு திறன்கள் குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புடன் தொலைபேசியில் பேசினார்.
இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், யுக்ரைனின் வான் பாதுகாப்பை வலுப்படுத்த இரு தலைவர்களும் இணைந்து பணியாற்ற ஒப்புக்கொண்டதாக கூறியுள்ளார். ராணுவ உற்பத்தி திறன் மற்றும் கூட்டு உற்பத்திக்கான சாத்தியக்கூறுகள் குறித்து விவாதித்ததாகவும், பரஸ்பர கொள்முதல், முதலீடு உள்ளிட்டவற்றில் அமெரிக்கா மற்றும் பிற உலக நாடுகளுடனான யுக்ரைனின் ஒத்துழைப்பு குறித்து ஆலோசித்ததாகவும் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார்.
உக்ரைன் தலைநகர் கீவ் மீது ரஷ்யாவின் ட்ரோன்கள் அதிரடி தாக்குதல் நடத்தியதில் 14 பேர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலில் பெருத்த பொருட்சேதம் ஏற்பட்டதாக அந்நாட்டு அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
நான்காவது ஆண்டாக தொடர்ந்து வரும் ரஷ்யா யுக்ரைன் இடையேயான போரில் யுக்ரைன் மீதான தாக்குதலை ரஷ்யா தீவிரப்படுத்தியுள்ளது. கடந்த வாரங்களில் வான்வெளி தாக்குதலை விரிவுபடுத்தியுள்ள ரஷ்யா யுக்ரைன் தலைநகர் கியூ மீது ட்ரோன்கள் மூலம் சரமாரி தாக்குதலை மேற்கொண்டது. கியூவில் அபாய சைரன் ஒலி இரவு முழுவதும் ஒலித்தது. இந்த தாக்குதலில் 14 பேர் காயமடைந்ததாகவும், தாக்குதலில் ஏற்பட்ட தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்பு படையினர் ஈடுபட்டுள்ளதாக அந்நாட்டு உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதனிடையே ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் தொலைபேசியில் பேசிய அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், யுக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்று தெரிவித்துள்ளார்.
ஆப்கானிஸ்தானில் உள்ள தாலிபான் அரசாங்கத்தை ரஷ்யா அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்துள்ளது.
2021ஆம் ஆண்டு ஏற்பட்ட தாலிபான் ஆட்சியை எந்த நாடும் இதுவரை அங்கீகரிக்காத நிலையில் முதல் நாடாக ரஷ்யா அங்கீகரித்துள்ளது. ரஷ்ய துணை வெளியுறவு அமைச்சர் ஆண்ட்ரி ருடென்கோ தாலிபான்களால் நியமிக்கப்பட்ட புதிய ஆப்கானிய தூதர் குல் ஹசனிடம் இதற்கான அதிகாரப்பூர்வ ஆவணங்களை பெற்றார். இதனைத் தொடர்ந்து மாஸ்கோவில் உள்ள ஆப்கான் தூதரகத்திலிருந்து முந்தைய அரசாங்கத்தின் கொடி அகற்றப்பட்டு தாலிபானின் வெள்ளை கொடி ஏற்றப்பட்டது. இதுகுறித்து ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த அங்கீகாரம் இரு நாடுகளுக்கும் இடையே பல துறைகளில் ஆக்கப்பூர்வமான இருதரப்பு ஒத்துழைப்பை அதிகரிக்கும் என்று நம்புவதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. தாலிபான் வெளியுறவு அமைச்சர் அமீர் கான் முத்தகி தெரிவிக்கையில், இந்த நடவடிக்கை இரு நாடுகளின் உறவுகளின் வரலாற்றில் ஒரு பெரிய வெற்றி என்று தெரிவித்துள்ளார்.
ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதலில் அணுசக்தி கட்டமைப்புகள் அழிக்கப்படவில்லை என சர்வதேச அணுசக்தி அமைப்பின் இயக்குனர் ரஃபேல் குரோசி கூறியுள்ளார்.
தனியார் தொலைக்காட்சிக்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் அமெரிக்க வான்வழி தாக்குதல்கள் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை முற்றிலுமாக அழித்துவிட்டதாக கூறுவது சந்தேகத்தை ஏற்படுத்துவதாகவும் தெரிவித்துள்ளார். இன்னும் சில மாதங்களுக்குள் யுரேனியம் செறிவூட்டலை தொடங்குவதற்கான திறனை ஈரான் கொண்டுள்ளதாகவும் ரஃபேல் குரோசி தெரிவித்துள்ளார். அமெரிக்க தாக்குதல்களால் சேதம் ஏற்பட்டாலும் அது முழுமையான அழிவை எட்டவில்லை என்றும் ஈரானின் அணுசக்தி உள்கட்டமைப்பு மற்றும் தொழில்நுட்ப தளம் அப்படியே உள்ளதாகவும் சர்வதேச அணுசக்தி அமைப்பின் இயக்குனர் கூறியுள்ளார். ஈரானின் அணுசக்தி உள்கட்டமைப்பை அமெரிக்கா முற்றிலுமாக அழித்ததாக கூறிய அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் கருத்துக்கு முரணாக அணுசக்தி அமைப்பின் தலைவர் பேசியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
அணு ஆயுதங்களை வைத்துக் கொள்ள ஈரான் நாட்டை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என G7 நாடுகள் திட்டவட்டமாக அறிவித்துள்ளன.
நெதர்லாந்து நாட்டின் ஹேக் நகரில் G7 நாடுகளின் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் மாநாடு கூடியது. Canada, France, Germany, Italy, Japan, England மற்றும் அமெரிக்கா ஆகிய 7 நாடுகள் அங்கம் வகிக்கும் இந்த அமைப்பின் கூட்டத்தில் இஸ்ரேல் ஈரான் இடையே நிகழ்ந்து வரும் போர் குறித்தும் மேற்காசியாவில் நிலவும் பதற்றமான சூழல் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. முடிவில் வெளியிடப்பட்ட கூட்டறிக்கையில் அணு உலை செறிவூட்டல் நடவடிக்கைகளை ஈரான் மீண்டும் உருவாக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டது. அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பாக மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த முன்வரும்படி ஈரான் நாட்டுக்கு G7 நாடுகள் அமைப்பு அழைப்பு விடுத்தது. சர்வதேச அணுசக்தி முகமைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கும்படி ஈரானை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் கூட்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஈரான் அணு உலைகளை ஐநாவின் சர்வதேச அணுசக்தி முகமை இனி ஆய்வு செய்வதை தடுக்க வகை செய்யும் சட்ட மசோதாவிற்கு அதிபர் மசூத் பெசஸ்கியான் கையெழுத்திட்டிருப்பதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இது ஈரானின் அணுசக்தி நடவடிக்கைகள் மீதான சர்வதேச அமைப்புகளுடனான மோதலில் அந்நாடு எடுத்துள்ள முக்கிய முடிவாக கருதப்படுகிறது. முன்னதாக இந்த சட்ட மசோதாவிற்கு அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் மசோதாவிற்கு ஆதரவாக 221 வாக்குகள் பதிவானது குறிப்பிடத்தக்கது.
இந்தியா அமெரிக்கா இடையிலான உறவு மிகவும் வலுவாக உள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக அவர் அளித்துள்ள பேட்டியில் கடந்த 5 அமெரிக்க அதிபர்களின் ஆட்சியின் கீழ் இரு நாடுகளும் வலுவான மற்றும் மிகவும் நேர்மறையான உறவுகளை அனுபவித்துள்ளதாக குறிப்பிட்டார். இரு நாடுகளும் மிகவும் சிக்கலான வர்த்தக பேச்சுவார்த்தையின் நடுவில் உள்ளன என்றும் இந்தியாவும் அமெரிக்காவும் வர்த்தக பேச்சுவார்த்தைகளில் வெற்றிகரமான முடிவை எட்டும் என்றும் அமைச்சர் ஜெய்சங்கர் நம்பிக்கை தெரிவித்தார். சிக்கலான இருதரப்பு உறவுகளில் சவால்கள் தவிர்க்க முடியாத பகுதியாகும் என்றும், ஆனால் இரு தரப்பினரும் அவற்றை நிவர்த்தி செய்து அந்த போக்கை நேர்மறையான திசையில் பராமரிக்கும் திறனை கொண்டிருக்க வேண்டும் என்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் குறிப்பிட்டார்.
ஒரு பெரிய அழகான மசோதா என்று அழைக்கப்படும் தனது வரலாற்று சிறப்புமிக்க கொள்கை மசோதாவில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார்.
இந்த சட்டம் வரி குறைப்புகள், பாதுகாப்புக்கான செலவினங்களை அதிகரிப்பது மற்றும் குடியேற்றத்தை ஒடுக்குதல் உள்ளிட்டவற்றை உள்ளடக்கியது. நேற்று வாஷிங்டன் டிசியில் நடந்த சுதந்திர தின கொண்டாட்டங்களுடன் வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற நிகழ்வில் ட்ரம்ப் இதில் கையெழுத்திட்டார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அவர், இது மிகப்பெரிய வரி குறைப்பு, மிகப்பெரிய செலவின குறைப்பு மற்றும் அமெரிக்க வரலாற்றில் மிகப்பெரிய எல்லை பாதுகாப்பு முதலீடு என்று கூறினார்.
அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களின் மீது அந்த நாடுகள் எதிர்கொள்ளும் பல்வேறு வரி நிலைகளை ஏற்றுக்கொண்டுள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்தார்.
செய்தியாளர்களிடம் பேசிய அதிபர் ட்ரம்ப், வெளிநாடுகள் தங்களுக்கு வரி விகிதம் குறித்து அனுப்பியுள்ள கடிதங்களில் வெவ்வேறு வரி விகிதங்கள் மற்றும் கொள்கைகள் உள்ளடங்கி இருந்ததாகவும் சில வரிகள் 70% வரை அதிகரித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதில் 12 நாடுகளின் வரி விகிதங்கள் குறித்த கடிதங்களுக்கு ஒப்புதல் அளித்து கையெழுத்திட்டுள்ளதாக தெரிவித்தார். வரும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் புதிய வரிமுறைகள் நடைமுறைக்கு வர உள்ளதாகவும் டொனால்டு ட்ரம்ப் கூறினார். இதுவரை இங்கிலாந்து மற்றும் வியட்நாமுடன் அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தங்களை இறுதி செய்துள்ளது. இருப்பினும் இந்தியாவுடனான ஒப்பந்தம் இன்னும் இறுதி செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் வரி மசோதா நிறைவேறினால் புதிய அரசியல் கட்சி உதயமாகும் என அந்நாட்டின் முன்னணி தொழிலதிபர் எலான் மஸ்க் திட்டவட்டமாக தெரிவித்தார்.
ட்ரம்பிற்கு எதிராக எலான் மஸ்க் போர்க்கொடி தூக்கியதால் இருவரின் நட்பில் விரிசலும் உறவில் பின்னடைவும் ஏற்பட்டது. இந்த சூழலில் அமெரிக்காவின் செனட் சபையில் அதிபர் ட்ரம்பின் வரி மற்றும் செலவு மசோதா நிறைவேற்றப்பட்டதற்கு எலான் மஸ்க் அதிருப்தி தெரிவித்துள்ளார். ட்ரம்பின் வரி மற்றும் செலவு மசோதாவை கடுமையாக விமர்சித்துள்ள எலான் மஸ்க், இம்மசோதா அமெரிக்க நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டால் அடுத்த நாளே புதிய கட்சி உதயமாவதை யாராலும் தடுக்க முடியாது என்று குறிப்பிட்டுள்ளார். குடியரசுக் கட்சி, ஜனநாயக கட்சி என இரு கட்சிக்கு மாற்றாக மூன்றாவதாக அமெரிக்க கட்சி என்ற புதிய கட்சி தேவை என்றும் தற்போதைய சூழலில் புதிய கட்சியை துவக்குவதற்கான நேரம் வந்துவிட்டதாகவும் எலான் மஸ்க் உறுதிபட தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவின் வரி குறைப்பு மற்றும் செலவீனங்கள் சார்ந்த சட்ட மசோதா அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இது அதிபர் ட்ரம்ப் தலைமையிலான அரசுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாக கருதப்படுகிறது.
அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் இது தொடர்பாக நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் மசோதாவிற்கு ஆதரவாக 218 வாக்குகளும் எதிராக 214 வாக்குகளும் பதிவாகின. முன்னதாக செனட் அவையில் நடத்தப்பட்ட வாக்கெடுப்பின் போது இந்த மசோதா ஒரு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. பிக் பியூட்டிஃபுல் பில் என அதிபர் ட்ரம்ப் வர்ணிக்கும் இந்த மசோதாவை நிறைவேற்ற ஜூலை 4ஆம் தேதி வரை காலக்கெடு விதிக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த மசோதா நேற்றே நிறைவேறியது. இதன் மூலம் அடுத்த 10 ஆண்டுகளில் நிதி பற்றாக்குறை அதிகரிப்பதுடன் லட்சக்கணக்கான மக்கள் சுகாதார காப்பீட்டிலிருந்து விடுவிக்கப்படுவர் என்று நாடாளுமன்ற பட்ஜெட் மதிப்பீட்டுக் குழு கணித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் உணவு சார்ந்த பலன்கள், சுகாதார வசதிகள் ஆகியவற்றை திரும்பப் பெறுவதன் வாயிலாக பெரும் தொகையை சேமிக்க இந்த மசோதா வழிவகை செய்வதாகவும் கூறப்பட்டுள்ளது.
பாகிஸ்தானின் வசிரிஸ்தானில் இந்தியா தாக்குதல் நடத்தியதாக பாகிஸ்தான் ராணுவம் குற்றம் சாட்டியுள்ளதை இந்தியா மறுத்துள்ளது.
வெளியுறவு அமைச்சகம் இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்தியா மீதான இந்த குற்றச்சாட்டு அவமதிப்புக்கு உட்பட்டது என்று தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானின் குற்றச்சாட்டு கண்டனத்திற்குரியது என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரதமர் பதவியிலிருந்து தற்காலிகமாக இடைநீக்கம் செய்யும் அரசியல் நீதிமன்றத்தின் தீர்மானத்தை தாம் ஏற்பதாக தாய்லாந்தின் பிரதமர் பாய் தொங்தன் சினவத்ரா தெரிவித்துள்ளார். தாய்லாந்து மற்றும் கம்போடியா இடையேயான எல்லை பிரச்சினை தொடர்பாக தாய்லாந்து பிரதமர் கம்போடியாவின் முன்னாள் பிரதமர் ஹன்செனுடன் தொலைபேசியில் பேசிய போது தாய்லாந்து ராணுவ தளபதியை விமர்சிக்கும் வகையில் பேசியதாக உரையாடல்கள் வெளியாகின. இந்த விவகாரம் அந்நாட்டின் பிரதமர் ஷினவத்ராவுக்கு எதிராக அரசியல் அதிருப்தி உருவாகியது. இந்நிலையில் அரசியலமைப்பு நீதிமன்றம் அவரை சஸ்பெண்ட் செய்தது. இதனைத் தொடர்ந்து தாய்லாந்து மன்னர் புதிய அமைச்சரவை அமைக்க ஒப்புதல் வழங்கியுள்ளார். இது தொடர்பாக ஷினவத்ரா கூறுகையில், பிரச்சனைகளை தவிர்த்து ஆயுத மோதலை தவிர்க்க வேண்டும் என தான் விரும்பியதாகவும், தன் மீதுள்ள வழக்கு நிலுவையில் இருக்கும் நிலையில் அரசியல் நீதிமன்றத்தின் தீர்மானத்தை தாம் ஏற்பதாகவும் தெரிவித்திருந்தார். தாய்லாந்து துணை பிரதமர் பும்தாமை இடைக்கால பிரதமராக நியமிக்க அந்நாட்டு அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கிறது.
கம்போடியா உயர் அதிகாரியுடன் தொலைபேசியில் நடத்திய உரையாடலை கசியவிட்ட விவகாரம் பூதகரமாக எழுந்ததை அடுத்து தாய்லாந்து பிரதமர் ஃபேடாங் ட்ரான் ஷின்வத்ராவை பதவி நீக்கம் செய்து நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதையடுத்து அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். இந்நிலையில் அந்நாட்டின் துணை பிரதமரும் உள்துறை அமைச்சருமான பும்தாமை இடைக்கால பிரதமராக நியமிக்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
செர்பியா தலைநகர் பெல்கிரேடில் அந்நாட்டு அதிபர் பதவி விலக கோரி பல்லாயிரக்கணக்கான மாணவர்களும் பொதுமக்களும் ஆர்ப்பாட்ட பேரணி நடத்தினர்.
மத்திய மற்றும் தென்கிழக்கு ஐரோப்பாவில் அமைந்துள்ள நாடு செர்பியா. இந்நாட்டின் அதிபராக அலெக்சாண்டர் உசிக் கடந்த 12 ஆண்டுகளாக ஆட்சி செய்து வருகிறார். இந்நிலையில் அதிபர் அலெக்சாண்டருக்கு எதிராக தலைநகர் பெல்கிரேட்டில் பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நாடாளுமன்ற தேர்தலை முன்கூட்டியே நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையுடன் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மாணவர்கள் தொடங்கிய போராட்டத்தில் தற்போது பொதுமக்களும் இணைந்துள்ளனர். அதிகரித்து வரும் ஊழல், எதிர்க்கட்சியினர் மீதான அடக்குமுறை, ஊடக சுதந்திரம் பறிப்பு போன்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அதிபர் அலெக்சாண்டர் உசிக்கின் 12 ஆண்டுகால ஆட்சியை முடிவுக்கு கொண்டுவர போராட்டத்தை தீவிரப்படுத்தியுள்ளனர். நாடாளுமன்ற தேர்தலை முன்கூட்டியே நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை அதிபர் அலெக்சாண்டர் உசிக் மறுத்து வருவது குறிப்பிடத்தக்கது.
பாகிஸ்தான் நடிகர்கள் மற்றும் கிரிக்கெட் வீரர்களின் சமூக ஊடக கணக்குகளுக்கு மத்திய அரசு மீண்டும் தடை விதித்திருக்கிறது.
கடந்த மே மாதம் இந்தியாவுக்கு எதிரான பிரச்சாரம், தவறான உள்ளடக்கத்தை பரப்பிய காரணத்திற்காக மத்திய அரசு பாகிஸ்தானின் பல்வேறு சமூக ஊடகங்கள் மற்றும் யூடியூப்களின் செயல்பாட்டை முடக்கியது. அந்த வகையில் பாகிஸ்தானைச் சேர்ந்த நடிகர்கள் ஷபா கமர், அஹத் ரசாமீர், யும்னா ஜெய்தி மற்றும் தானிஷ் தைமூர் ஆகியோரின் இன்ஸ்டாகிராம் கணக்குகளுக்கு தடை விதிக்கப்பட்டது.
இதேபோல் கிரிக்கெட் வீரர்களான ஷஹித் அஃப்ரிதி மற்றும் ஷொய்ப் அக்தரின் யூடியூப் சேனல்களும் தடை விதிக்கப்பட்டன. பாகிஸ்தானிலிருந்து தயாரிக்கப்படும் இணைய தொடர்கள், திரைப்படங்கள், பாடல்கள், பாட்காஸ்டுகள் மற்றும் பிற ஊடக உள்ளடக்கங்களை நிறுத்தும்படி அனைத்து OTT தளங்கள், ஸ்ட்ரீமிங் சேவை மற்றும் டிஜிட்டல் சேவை வழங்கும் நிறுவனங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவில் ஓடுதளத்தில் சென்ற விமானம் கட்டுப்பாட்டை இழந்து விபத்திற்குள்ளானதில் 15 பேர் காயமடைந்தனர்.
நியூஜெர்சியில் உள்ள கிராஸ் கீஸ் விமான நிலையத்திலிருந்து ஸ்கைடைவிங் விமானம் புறப்பட்டு சென்றபோது விபத்துக்குள்ளானது. விமானம் ஓடுபாதையில் சென்று மேலே எழும்பும் போது பாதையை விட்டு விலகி அருகில் உள்ள காட்டுப்பகுதியில் சென்று விபத்துக்குள்ளானது. இதில் 15 பேர் காயமடைந்த நிலையில் அவர்கள் அனைவரும் அருகில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட போது இந்த விபத்து ஏற்பட்டதாகவும் தற்போது விபத்து குறித்த விசாரணை தொடங்கி இருப்பதாகவும் விமான போக்குவரத்து நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
உலகளாவிய மீத்தேன் வெளியேற்றத்தை கண்காணிக்கும் நோக்கில் உருவாக்கப்பட்ட மீத்தேன் சாட் என்ற செயற்கைக்கோள் பூமியுடனான தொடர்பை இழந்து விண்வெளியில் மாயமாய் மறைந்துவிட்டது.
கடந்த ஆண்டு மார்ச் மாதம் ஏவப்பட்ட இந்த செயற்கைக்கோள் தொடர்ந்து தொழில்நுட்ப சிக்கல்களை எதிர்கொண்டு வந்தது. அமேசான் நிறுவனர் ஜெஃப் பெசோஸின் நிதி உதவியுடன் அமெரிக்காவின் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நிதியத்தால் உருவாக்கப்பட்ட இந்த மீத்தேன் செயற்கைக்கோள் பூமியின் மீத்தேன் வெளியேற்றத்தை கண்காணிக்க அனுப்பப்பட்டதாகும். கார்பன் டை ஆக்சைடை விட 80 மடங்கு அதிக சக்தி வாய்ந்த பசுமை இல்ல வாயுவான மீத்தேன் வாயுவை கட்டுப்படுத்த 120க்கும் மேற்பட்ட நாடுகள் மற்றும் 50 எண்ணெய் மற்றும் எரிவாயு நிறுவனங்கள் இந்த கண்காணிப்பு செயற்கைக்கோளுக்கு ஆதரவு அளித்து வந்தன.
கிரீஸ் நாட்டின் மிகப்பெரிய தீவு பகுதியில் ஏற்பட்ட காட்டுத்தீ காரணமாக 1000த்திற்கும் மேற்பட்டோர் வெளியேற்றப்பட்டனர்.
கிரீஸின் புகழ்பெற்ற கிரேட் தீவு சுற்றுலா பயணிகளின் சொர்க்கமாக இருந்து வருகிறது. இந்த தீவை சுற்றி ஏராளமான வனப்பகுதி இருந்து வருகிறது. இந்நிலையில் அங்கு ஏற்பட்ட காட்டுத்தீ காற்றின் வேகம் காரணமாக மற்ற பகுதிகளுக்கும் பரவியதால் வனப்பகுதி தீமண்டலமாக காட்சியளிக்கிறது. இதையடுத்து அப்பகுதியிலிருந்த 1000த்திற்கும் மேற்பட்டோர் உடனடியாக பாதுகாப்பான பகுதிக்கு அப்புறப்படுத்தப்பட்டனர். தீயணைப்பு பணியில் 200க்கும் மேற்பட்ட வீரர்கள் 46 ஹெலிகாப்டர் உதவியுடன் ஈடுபட்டுள்ளனர். எனினும் புகை மண்டலம் மற்றும் இடங்களுக்கும் பரவியதால் சுற்றுலா விடுதிகள் மற்றும் வீடுகள் சேதமடைந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அமெரிக்காவில் டெக்சாஸின் சில பகுதிகளில் ஏற்பட்ட கடுமையான வெள்ளத்தில் 24 பேர் உயிரிழந்தனர்.
கோடை விடுமுறை முகாம்கள் நிறைந்த டெக்சாஸ் ஹில் பகுதியில் சில மாதங்களுக்கு பெய்ய வேண்டிய மழை முக்கால் மணி நேரத்தில் கொட்டி தீர்த்தது. குவாடலூப்பே ஆற்றின் நீர்மட்டம் 26 அடி உயர்ந்ததால் கடும் வெள்ளம் ஏற்பட்டது. ஆற்றோரத்திலிருந்த கேம்ப் மிஸ்டிக் கோடை விடுமுறை முகாமில் சுமார் 700 பிள்ளைகள் இருந்தனர். வெள்ளத்தில் சிக்கிக்கொண்ட அவர்களை மீட்புக் குழுவினர் மீட்டனர். ஆனால் அவர்களில் பலரை காணவில்லை என்று கூறப்படுகிறது. காணாமல் போன குழந்தைகளை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது.
வாஷிங்டன் மாகாணத்தில் குதிரை பந்தயத்திற்கு பிரபலமான எமரால்ட் டவுன்ஸில் வருடாந்திர டி ரெக்ஸ் உலக சாம்பியன்ஷிப் ஓட்டப் போட்டி நடைபெற்றது.
ஜுராசிக் பார்க் படங்களில் இடம்பெற்ற டி-ரெக்ஸ் எனப்படும் டைரனோசரஸ் ரெக்ஸ் கதாபாத்திரம் மிகவும் புகழ் பெற்றது. இந்த கதாபாத்திரத்தின் நினைவாக வாஷிங்டனில் உள்ள எமரால்டு டவுன்ஸில் ஓட்டப்பந்தய போட்டி வருடந்தோறும் நடைபெற்று வருகிறது. டீரெக்ஸ் போல் வேடமிட்ட 300க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் ஆண்கள், பெண்கள் மற்றும் சிறுவர்கள் பிரிவுகளில் கலந்து கொண்டனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் நிகழ்ச்சியின் முடிவில் 3 டீரெக்ஸ் பாராசூட்டர்கள் 5000 அடி உயரத்திலிருந்து பாய்ந்து போட்டி பாதையில் இறங்கி அவர்களும் விறுவிறுப்பாக ஓடியது பார்வையாளர்களை பரவசப்படுத்தியது.
உலகளவில் ஈட்டி எறிதல் தரவரிசை பட்டியலில் இந்திய ஒலிம்பிக் வீரர் நீரஜ் சோப்ரா மீண்டும் முதலிடத்தை கைப்பற்றினார்.
இந்தியாவின் முன்னணி ஈட்டி எறிதல் வீரராக திகழும் நீரஜ் சோப்ரா ஒலிம்பிக்கில் தங்கம் மற்றும் வெள்ளிப் பதக்கம் வென்றுள்ளார். மேலும் அண்மையில் நடந்த ஆஸ்ட்ராவா கோல்டன் ஸ்பைக் சர்வதேச தடகள போட்டி மற்றும் டைமண்ட் லீக் தொடரில் நீரஜ் சோப்ரா சாம்பியன் பட்டம் வென்றார். இதன் மூலம் உலக அளவில் ஈட்டி எறிதல் தரவரிசை பட்டியலில் நம்பர் 1 இடத்தை இந்தியாவின் தங்க மகன் நீரஜ் சோப்ரா பிடித்துள்ளார். 1445 புள்ளிகளுடன் மீண்டும் முதலிடம் பிடித்த நீரஜ் சோப்ரா அசத்தியுள்ளார்.
குரோஷியாவில் நடைபெற்ற கிராண்ட் ராபிட் செஸ் போட்டியில் உலக சாம்பியனும் இந்திய கிராண்ட் மாஸ்டருமான குகேஷ் சாம்பியன் பட்டம் வென்றார்.
இறுதிச் சுற்றில் வெள்ளை காய்களுடன் அதிரடியாக ஆடிய குகேஷ் தமது 38வது நகர்வில் அமெரிக்க வீரர் வெஸ்லி சோவை வீழ்த்தினார். இதன் மூலம் மொத்தம் 14 புள்ளிகள் பெற்று அவர் சாம்பியன் பட்டத்தை வென்றார். அதே நேரத்தில் இந்திய கிராண்ட் மாஸ்டர் பிரக்யானந்தா 9 புள்ளிகளுடன் இப்போட்டியில் 4வது இடம் பிடித்தார்.
பிரான்சின் உணவு பாதுகாப்பு நிறுவனமான ஆன்சஸின் சமீபத்திய ஆய்வில் பிளாஸ்டிக் பாட்டில்கள் அல்லது கேன்களை விட கண்ணாடி பாட்டில்களில் கணிசமாக அதிக அளவு மைக்ரோ பிளாஸ்டிக் இருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இது குறித்து பார்க்கலாம் என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில். பிரான்சின் உணவு பாதுகாப்பு நிறுவனமான ஆன்சஸ் வெளியிட்டுள்ள சமீபத்திய ஆய்வில் பிளாஸ்டிக் பாட்டில்களை விட அதிகமான மைக்ரோ பிளாஸ்டிக்குகள் கண்ணாடி பாட்டில்களில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சராசரியாக கண்ணாடி பாட்டில்களில் லிட்டருக்கு சுமார் 100 மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்கள் உள்ளதென்றும், இது பிளாஸ்டிக் அல்லது உலோக பாட்டில்களில் இருக்கும் பிளாஸ்டிக் துகள்களை விட 50 மடங்கு அதிகம் என்றும் ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
கண்ணாடி பாட்டில்களில் பிளாஸ்டிக் துகள்கள் உள்ளதை விட அதன் மூடிகளில்தான் பிளாஸ்டிக் துகள்கள் அதிகம் உள்ளது. பல்வேறு ஆராய்ச்சி குழு ஆரம்பத்தில் கண்ணாடி பாட்டில்கள் பாதுகாப்பானது என்று கூறிய நிலையில் தற்போது மேற்கொண்ட தீவிர ஆய்வில் நுண் பிளாஸ்டிக்குகள் கண்ணாடி பாட்டில்களை மூடும் மூடிகளில் உள்ள வண்ணங்களிலேயே அதிகம் உள்ளதெனவும் கண்ணாடியில் அல்ல எனவும் கண்டறிந்துள்ளனர். தண்ணீரை சேமித்து பாட்டிலை மூடும்போது மூடிகளுக்கு இடையே ஏற்படும் உராய்வு காரணமாக மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்கள் இதுபோன்று வெளியேறுகிறது என ஆய்வறிக்கை விளக்கியுள்ளது. நாம் அருந்தும் குளிர்பானங்களில் குறிப்பிடத்தக்க அளவில் அதிக மைக்ரோ பிளாஸ்டிக் எண்ணிக்கை உள்ளது என்றும் லிட்டருக்கு 30 முதல் 60 துகள்கள் வரை உள்ளதெனவும் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. மேலும் பிளாஸ்டிக் குடிநீர் பாட்டில்கள், உணவுகளை பேக் செய்து கொடுக்கும் பாலித்தீன் பைகள் என பிளாஸ்டிக் சம்பந்தமாக என்னென்ன இருக்கிறதோ அனைத்தில் இருந்தும் மைக்ரோ பிளாஸ்டிக்கின் ஆபத்துகள் இருப்பதாக தெரிவிக்கின்றனர் ஆராய்ச்சியாளர்கள். மைக்ரோ பிளாஸ்டிக்குகள் பல்வேறு மூலங்களின் வழியாக குடிநீர் ஆதாரங்களுக்குள் நுழைந்து நம் உடலில் கலக்கிறது. இதனால் பல்வேறு உடல்நலக் கோளாறு, நோய்கள் போன்ற பாதிப்புகளுக்கு வழிவகுக்கிறது. இருப்பினும் தண்ணீர் பானங்கள் தயாரிக்கும் உற்பத்தியாளர்கள் மூடிகளை சுத்தம் செய்தல், விழிப்புணர்வோடு தயாரித்தல் ஆகியவை 60% மாசுபாட்டை குறைக்கும் என்று பரிந்துரைத்துள்ளது ஆய்வு நிறுவனம். இந்நிலையில் இனிவரும் காலங்களில் பொதுமக்களும் விழிப்புணர்வோடு செயல்பட்டால்தான் எதிர்கால சந்ததியினருக்கு ஆரோக்கியமான வாழ்வை கொடுக்க முடியும் என்கின்றனர் மருத்துவ வல்லுநர்கள்.
இத்துடன் நிறைவடைந்தது உலகம் இந்த வாரம் செய்தி தொகுப்பு. மீண்டும் சந்திக்கலாம் அடுத்த நிகழ்ச்சியில்.